புதுச்சேரியில் இன்று தொடங்கிய பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வினை தனியார் பள்ளியைச் சேர்ந்த ஏழாயிரத்தி இருநூத்தி எழுபத்தெட்டு மாணவ மாணவிகள் எழுதி வருகின்றனர். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று தொடங்கி ஏப்ரல் பதினைந்து வரை நடக்கிறது. புதுச்சேரியில் அரசு பள்ளிகள் அனைத்தும் சிபிஎஸ்இ பாடத்திற்கு மாற்றப்பட்டதால் அரசு பள்ளி மாணவர்களுக்கு தேர்வு நடைபெற்று முடிந்துவிட்டது. இந்நிலையில் தமிழக அரசின் பாடத்திட்டத்தினை பின்பற்றும் தனியார் பள்ளி மாணவர்களை இன்று தொடங்கும் தேர்வினை எழுதுகின்றனர். அதன்படி புதுச்சேரியில் உள்ள நூத்தி நாற்பத்தாறு தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த ஏழாயிரத்தி இருநூத்தி எழுபத்தெட்டு மாணவ மாணவிகள் எழுதுகின்றனர். இவர்களுடன் ஐநூத்தி எழுபத்தி நான்கு தனி தேர்வாளர்களும் சேர்ந்து மொத்தம் ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தோரு பேர் இந்த தேர்வை எழுதுகின்றனர். இவர்களுக்காக புதுச்சேரியில் இருபது தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் காரைக்காலில் இருபத்தெட்டு தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த நானூத்தி தொண்ணூத்தேழு மாணவ மாணவிகள், இருநூத்தி எண்பத்தி நான்கு தனி தேர்வாளர்கள் என எழுநூத்தி எண்பத்தோரு பேர் தேர்வு எழுதுகின்றனர். இவர்களுக்காக ஆறு தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்வு மையத்திற்குள் எந்தவித எலக்ட்ரானிக் பொருட்களும் கொண்டு செல்ல அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்வு நடைபெறும் இடங்களில் மின்சாரம் தடைபடாமல் இருக்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக புதுச்சேரி கல்வித்துறை தெரிவித்துள்ளது.